அப்பா பார்வதி, குடிக்க ஏதாவது கொண்டு வாமா.
என்னங்க? ஆ, அதோ கொண்டு வரேங்க. இந்தாங்க.
ஆ அப்பா அம்மா, என்ன வெயில் இல்ல?
ஆமாங்க, வத்தல் வடகத்தையெல்லாம் நம்ம மொட்டை மாடியில கொண்டு போய் காய வைக்க வேண்டியதே இல்ல. அடுப்பங்கரையில அப்படியே வச்சுட்டாலே போதும், எல்லாம் காஞ்சி போயிடுது.
ஒரு மனுஷன் வெளியே போயிட்டு வரதுக்குள்ள கஞ்சி போட்ட வேட்டி சட்டை நனைஞ்சு போயிருது.
கல்யாண வேலையெல்லாம் கரெக்டா போயிட்டு இருக்குங்களா?
ஆ, அதெல்லாம் நல்லா போகுதுமா. என்ன எல்லாத்துக்கும் நம்ம நின்று பார்க்க வேண்டியதா இருக்கு.
நம்ம வீட்டு கல்யாணத்துல நாம நின்னு பார்க்காம வேற யாருங்க பாக்குறது?
ஆ, அது சரிம்மா. அதுக்குன்னு வாழை இலையை எங்க வைக்கணும்னு கூடவா ஃபோன் பண்ணி கேட்பானுவா? ஆ வாப்பா பரதி, சாப்பிட்டியா?
ஆ சாப்பிட்டாச்சுப்பா. எங்கப்பா போயிட்டு வரீங்க?
வேற எங்க, எல்லாம் கல்யாண வேலையாதான்.
ம் சரிப்பா.
ஆ சரிப்பா, உட்காரு.
ம்
உங்ககிட்ட ஒரு விஷயம் பேசிடலாம்னு பார்த்தேன்.
சொல்லுங்கப்பா, என்ன விஷயம்?
அதுவும் கல்யாண விஷயமாதான்ப்பா.
சொல்லுங்கப்பா. ஆ, நேற்று வெட்டிங் கார்டெலாம் பார்த்துட்டு வந்துட்டேன்ப்பா.
அட அது இல்லப்பா, இது வேற விஷயம்.
இல்லைப்பா, கல்யாண விஷயம்னு சொன்னீங்களே.
கல்யாண விஷயம்தான், ஆனா பிரியா கல்யாணத்தை பத்தி இல்ல.
யார் கல்யாணம்ப்பா?
உன் கல்யாணம் தான்.
ஏன் கல்யாணமா?
அட ஆமாப்பா.
என்னங்க சொல்றீங்க? இல்ல, பிரியா கல்யாணமே இன்னும் முடியல, அதுக்குள்ள இவனுக்கு கல்யாணமா?
அட கல்யாணம்னா நாளைக்கேவா எல்லாத்தையும் பண்ணிட போறோம். கல்யாண வேலையை ஆரம்பிச்சு விட்டுறலான்னு சொல்றேன்.
பா, பிரியா கல்யாண வேலையே தலைக்கு மேலே கிடக்குப்பா. இதுல ஏன் கல்யாணத்துக்கு என்னப்பா அவசரம்?
என்ன அவசரமா? பாத்தியா, ஏதோ இப்பதான் காலேஜை முடிச்சுட்டு சுத்திக்கிட்டு இருக்கிற மாதிரி பேசுறான். இவன் கூட படிச்சவன்லாம் குழந்தைய கொண்டு போய் ஸ்கூல்ல விட்டுக்கிட்டு இருக்கானுங்க. இதுல என்ன அவசரம்னு கேக்குறான்.
ஐயோ அப்பா, அப்படி சொல்லலப்பா. பிரியா கல்யாணம் முடியட்டுமே, இப்ப என்ன அவசரம்னு சொன்னேன்.
அது பாட்டுக்கு ஒரு பக்கம் போயிட்டே இருக்கட்டும். நாளைக்கு போய் பொண்ணை மட்டும் பார்த்துட்டு வந்துடுவோம்.
பொண்ணு பார்த்துட்டு வருவோமா? என்னப்பா சட்டுன்னு இப்படி சொல்றீங்க?
பின்ன என்ன, இதெல்லாம் மேல அழைச்சா சொல்லுவாங்க.
அப்படி திடீர்னு பொண்ணு பார்க்க வர சொன்னா எப்படிப்பா?
மா, இவன் என்னம்மா அந்த பொண்ணு கூட இந்த அளவுக்கு வைக்கப்படாது போல இருக்கே.
ம்
இவன் என்னடான்னா இப்படி நெளியிறான்.
ம் ஆமா, நீங்க திடீர்னு பொண்ணை பார்க்க போகணும்னு ஒரு குண்டை தூக்கி போட்டா யாருக்கு தான் விட விடக்காது? அது சரி, இப்ப எதுக்குங்க இதெல்லாம்? பிரியா கல்யாணம் நல்லபடியா முடியட்டுமே, அதுக்கு பிறகு பாத்துக்கலாமே.
அது இல்லம்மா, நம்ம நீண்ட நாள் நண்பர் ஒருத்தர், அவர் பொண்ணை நம்ம பருதிக்கு கட்டி வைக்கணும்னு ரொம்ப நாளா கேட்டுக்கிட்டே இருக்காரு. நானும் இத்தனை நாளா என்னென்னமோ சொல்லி தட்டி கழிச்சுட்டே வந்துட்டேம்மா. இன்னைக்கு சந்தையில் அவனை பார்க்கறேன், நீ வீட்டுக்கு வந்து பொண்ணை பார்த்துட்டு போனாதான் நான் பிரியா கல்யாணத்துக்கே வருவேன்னு சொல்லிட்டான்.
ம்
எனக்கு வேற ரொம்ப சங்கடமா போயிடுச்சுமா. ஏ என்னப்பா இப்படி சொல்றேன்னு கேட்குறேன். அதெல்லாம் முடியாது, நீ வரலன்னா நானும் கல்யாணத்துக்கு வரலன்னு ஒத்த காலில் நிற்கிறான்.
ஆ
எனக்கும் என்ன பண்றதுன்னே தெரியலம்மா. நானும் சரி நாளைக்கே வரேன்னு சொல்லிட்டு வந்துட்டேன். நம்ம நாளைக்கு ஒரு எட்டு போய் பொண்ணை மட்டும் பார்த்துட்டு வந்துடுவோம்.
ம் சரிங்க.
ஆ, பருதி என்னப்பா?
பா
நாளைக்கு ஒரு எட்டு போய் பார்த்துட்டு மட்டும் வந்துடலாம்ப்பா.
ஆ சரிங்கப்பா.
காலையில் ஒரு பதினோரு மணி போல அந்த பொண்ணு வீட்டில் இருக்கிற மாதிரி போயிடுவோம், சரியா?
சரிப்பா.
சரி, நான் கொஞ்ச நேரம் போய் படுக்கிறேன். ஆ சரியா?
ம் சரிங்க.
மா, என்னம்மா
என்னல?
இப்படி சொல்லிட்டு போறாரு?
அதான் சொன்னார்ல, அவர் ஃப்ரெண்டு இப்படி ஒரு கண்டிஷனை போட்டாருன்னு.
அதுக்கு நான் தான் கிடைச்சனா?
என்னல இப்பவே அந்த ஆளோட பொண்ணை கட்டிக்கிறவா சொன்னாங்க? சும்மா ஒரு எட்டு போய் பார்த்துட்டு வர்றதுல என்னடா குறைஞ்சிருது?
மா அது இல்லம்மா.
டேய், சும்மா பார்த்துட்டு வரலாம்டா, நீ தேவையில்லாம மனசை போட்டு குழப்பிக்கிட்டு இருக்காத, லூசு மாதிரி.
ம் ஆகா, என்ன கரெக்டாக சொல்லி வச்ச மாதிரி ஃபோன் பண்றா? ஹலோ.
என்ன சார் ரொம்ப பிஸியோ?
இல்லை இல்லை,
இல்ல ஃபுல் ரிங் போச்சு, ஃபோன் எடுக்கலையேன்னு கேட்டேன்.
சாப்பிட்டு முடிச்சு கை கழுவிக்கிட்டு இருந்தேன்.
ம், என்ன சாப்பாடு?
தோசை தான்.
ஏன் குரல் ஒரு மாதிரி இருக்கு?
அத அதெல்லாம் ஒன்றும் இல்லையே.
இல்லையே, ஏதோ ஒரு குழப்பம், ஏதோ தடுமாறுறீங்க, நல்லா தெரியுது.
ஹே, நிஜமா இல்லை.
இல்ல இல்ல, வழக்கமா நீ தான் சாப்பிட்டியா என்ன சாப்பிட்டேன்லாம் கேப்ப. ஆனா இந்த வாட்டி நான் தான் என்ன சாப்பிட்டேன்னு கேட்டேன். பதிலுக்கு நீ சாப்பிட்டியா என்ன சாப்பிட்ட அப்படின்னு ஒண்ணுமே கேட்கலையே, அதான் கேட்டேன்.
அது இந்த கல்யாண வேலையில கொஞ்சம் பிஸியா இருந்தேன்.
தங்கச்சிக்கு தானே கல்யாணம், ஏதோ உங்களுக்கு கல்யாணம் பண்ற மாதிரி பதட்டமா இருக்கீங்க.
அதெல்லாம் ஒன்றும் இல்லையே.
ஏ சரி சரி, நான் சும்மா கேட்டேன். விட்டா ரொம்ப அழுதுருவீங்க போல.
நானும் ஜாலியாக தான் சொன்னேன்.
ம், நல்லா தெரிஞ்சிச்சு உங்க ஜாலி.
இல்லை, நிஜமாதான்.
சரி, நாளைக்கு ஃப்ரீயா?
நாளைக்கா? ஃப்ரீ தான். என்ன
இல்ல, ஒருத்தர் முகத்தை பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு, அதான் அப்படியே ஒரு தடவை பார்க்கலாம்னு.
என்ன ரேவதி, யாரை பார்க்கணும்? கூட்டிட்டு போகணுமா?
நான் உன்கிட்ட போய் விளையாடினேன் பாரு, என் புத்திய.
ஆ, நீங்க மட்டும் விளையாடுவீங்க, நாங்க விளையாடக்கூடாதா?
ம், உன்ன மீட் பண்ணுவேன்ல அப்ப இருக்கு. சரி, நாளைக்கு மீட் பண்ணலாமா?
ஆ, பண்ணலாமே. ஆனா என்ன மேட்டர்னு சொல்லுங்க.
ஆனா
மேடம் ஒரு விஷயம் இல்லாம பார்க்க வர மாட்டீங்களே.
நிஜமாவே விஷயம்லாம் ஒன்றும் இல்லை.
இல்ல, ஏதாவது ஒன்று இருக்கணும். இருக்கும்.
நிஜமா இல்ல.
நிஜமாவே என்ன பார்க்கறதுக்கு தானா?
எத்தனை வாட்டி சொல்லணும்? ம்,
இன்னொரு வாட்டி சொல்ல, கேட்க எவ்வளோ சந்தோஷமா இருக்கு.
அடடா, சாருக்கு ரொமான்ஸ் எல்லாம் வருது போல.
பின்ன வராம?
சரி, இப்படி நான் சொல்லும்போது எவ்வளவு சந்தோஷமா இருக்கு. இந்த மாதிரி அடிக்கடி சொன்னா எங்களுக்கும் சந்தோஷமா இருக்கும்ல.
ஆமா.
அப்புறம் ஏன் அந்த மண்டைக்கு ஒண்ணுமே உரைக்க மாட்டேங்குது?
உரைக்காமலாம் இல்லை, லைட்டா
லைட்டா
வெக்கம்.
இந்த வயசுல வெக்கத்துக்கு மட்டும்தான் குறைச்சல்.
ஏய், ஏன்னா நானும் பார்த்துக்கிட்டு இருக்கேன், எல்லாரும் என் வயசை பற்றியே பேசிட்டு இருக்கீங்க.
ஏன் வேற யாரும் சொன்னாங்க உங்க வயசை பத்தி?
இல்லை, வேற யாரும் சொல்லலை.
இப்ப சொன்னீங்களே,
அது பசங்க சும்மா கலாச்சிட்டு இருந்தாங்க சாயந்தரம், அதான்.
அதுக்கு தான் கால காலத்துல கல்யாணத்தை பண்ணி செட்டில் ஆகணுங்கிறது.
இதை ஒன்று பிடிச்சிக்கிறது.
இப்ப நீ யார சொல்ற?
பொதுவாக சொன்னேன்.
இல்ல, என்னமோ என்னமோ எனக்கு உன் பேச்சு சரியில்லை.
ஏ இல்லை, சும்மாதான்.
சரி, அதை விட அப்ப நாளைக்கு மீட் பண்றோம்ல?
கண்டிப்பா. மேடமே சொன்னதுக்கப்புறம் மீட் பண்ணாமல் இருக்க முடியுமா?
சரி, அப்போ நாளைக்கு காலையில பதினோரு மணிக்கு கோயிலுக்கு வந்துரு.
ஆ சரி. என்னது, எத்தனை மணிக்கு?
பதினோரு மணிக்கு.
பதினோரு மணிக்கா? ஐயோ,
ஏன் என்னாச்சு?
இல்லை, பதினோரு மணிக்கு ஒரு முக்கியமான வேலை இருக்கு, அதான்.
என்ன வேலை? நான் அப்ப கேட்டப்போ ஃப்ரீன்னு சொன்னேன்.
இல்லை, முன்னாடியே ஃபிக்ஸ் பண்ண வேலை, நீ கேட்கும்போது மறந்துட்டேன்.
என்ன வேலை?
அது வந்து
என்ன வேலைன்னு கேட்டேன்.
அம்மாவுக்கு கொஞ்ச நாளாவே மூட்டு வலின்னு சொல்லிட்டு இருந்தாங்க, அதான் அவங்கள ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போறேன்னு சொல்லியிருக்கேன்.
ஓ சரி சரி, ஓகே.
ம், பாவம் ரொம்பவே கஷ்டப்படுறாங்க, நடக்கவே முடியல, எந்த வேலையும் செய்ய முடியல, அதான்.
ஐயோ சரி, அப்ப நீங்க அத்தையை பாத்துக்கோங்க.
ம், எனக்கும் பார்க்க கஷ்டமா இருந்துச்சு, அதான் டாக்டர்கிட்ட கூட்டிட்டு போறேன்னு சொல்லியிருந்தேன்.
ம் சரி சரி, நீ அப்ப அத்தையை பாரு.
சரி ரேவதி, ஓகே, வேற டைம்ல மீட் பண்ணலாமா?
வேற ம் தெரியலையே, ஃப்ரெண்ட் வேற அவ வீட்டுக்கு கூப்பிட்டா, அங்க வேற நான் போகணும். அதனால எத்தனை மணிக்குன்னு தெரியல. நான் வேணா பார்த்துட்டு சொல்லவா?
இல்லை, இந்த முகத்தை பார்க்கணும்னு சொன்னீங்களே, அதான் எப்படியாச்சும் வந்து காட்டிடலான்னு பார்த்தேன்.
சொல்றேன், நீங்க ஃபர்ஸ்ட் அத்தையை பார்த்துக்கோங்க. ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு வந்துட்டு எனக்கு கால் பண்ணுங்க என்ன சொன்னாங்கன்னு.
ம் சரி,
பாய்.
Okay bye. அப்பா.
மாப்ள உன் ஆளு மட்டும்தான் வரேன்னு சொன்னாலா இல்ல கூட என் ஆளு வராளா?
சொல்றா. ஆ போடா வெங்காயம்.
ஏ சொல்லு மாப்ள, ஒரு லவ்ல தானே கேட்குறேன்.
லவ்வுன்னா அது அந்த பக்கம் இருக்கணும்டா.
ஏன் உன் சைடு லவ்வெல்லாம் நீங்க கேள்விப்பட்டது இல்லையா?
அது கேள்விப்பட்டிருக்கேன்.
பின்ன என்னப்பா, முதல்ல ஹீரோவுக்கு தான் லவ் வரும், அப்புறம் தான் ஹீரோயினுக்கு லவ் வரும்.
ஓஹோ. ஓ ம் ஏய், அதெல்லாம் ஹீரோயினுக்கு கரெக்டரா? பொதுவாக காமெடினுக்கு இந்த லாஜிக்லாம் செட்டே ஆகாதேடா. எட்டாத கணின்னு தெரிஞ்சு நீ எதுக்கு ஸ்டூல் போடுற? அவன் லவ் எப்படியும் போட்டுக்கும், அப்போதான் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும்.
ஏண்டா காமெடி என்ன எல்லா நேரமும் கிச்சு கிச்சு மூடிட்டே இருப்பாங்களா?
ஆ
எங்களுக்கு இருக்கத்தானே செய்யும். அச்சம் மடம் நாணம் பயிர்ப்பெல்லாம் அவன் லைஃப்ல அவன் தான்டா ஹீரோ.
சரிடா மாப்பிள்ள, ரொம்ப பொங்காத, வழிஞ்சு கீழே விழுந்துட போற. அப்புறம் உன்னை யார் அள்ளுறது? ஆ ஒழுங்கா ஒரே இடத்துல நில்லு மேன்.
ஓவரா ஆடாதீங்கடா, உங்க லவ் கைத்துல தான் நடந்துட்டு இருக்கு, ஞாபகம் இருக்குல்ல?
ம் ம் பிரியா வரா? ஏய் தள்ளி போடா.
ஏய் ரொம்ப தாண்டா பண்றிய. ஆ வந்துட்டாங்க.
ஆ பிரியா.
என்ன கரெக்டா நான் வரும்போது காலை மிரிச்ச மாதிரி இருந்தது.
ம்
ஆமாங்க, நீங்க எப்பவும் கரெக்டான டைமிங்ல வந்துருவிய. இவன் எப்பவும் டைமிங் மிஸ் பண்ணிடுறாங்க.
சார் சும்மா இருங்க சார்.
என்ன பேச்சு போயிட்டு இருந்துச்சு அதை சொல்லுங்க.
அது
அது ஒன் சைடு லவ் பத்தி நீ என்ன நினைக்கிற பிரியா?
ஒன் சைடு லவ்னா அது ஒரு புனிதமான லவ்.
ஆஹா, கைய குழு.
Thank you thank you.
இப்ப சொன்னில்ல, அத அவனுக்கு புரியுற மாதிரி கொஞ்சம் சொல்ல.
ம்
ஒன் சைடு லவ் பத்தி ரொம்ப இழிவா பேசுறாங்க.
ம் ஹலோ, என் ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேர் ரொம்ப ட்ரூவா ஒன் சைடாக தான் லவ் பண்ணிட்டு இருக்காங்க.
ம் ம் ம்
அது ஒரு சூப்பர் ஃபீல்டா. ம்
இருங்க இருங்க, எதுக்கு அவ்வளவு தூரம் போறிய? ஏன் நான் இல்ல அவ்வளவு? ஏன் ரஜினிலேருந்து தல தளபதி வரைக்கும் ஒன் சைடே லவ் பண்ணாத ஹீரோவை காட்டிட்டு பாப்போம்.
ம்
ம் அதானே.
ஆ
பிரியா, நான் ஒன் சைடு லவ் பற்றிலாம் தப்பால எதுவும் சொல்ல.
பின்ன
ஓ, ஒன் சைடு லவ்னு சொல்லிக்கிட்டு இவன் ஒன்று பண்ணிட்டு இருக்கான் பாரு, அதை தான் கலாச்சிட்டு இருந்தேன். இதே முரளி இவர்.
ஓ, அந்த மேட்ரா?
ஹலோ, என்னங்க நீங்களும் அவங்க கூட சேர்ந்து கலாய்க்கிறிய? உங்களுக்கெல்லாம் என் லவ்வோட அருமை தெரியல, ஒரு நாள் தெரிய வரும்.
வரட்டும் வரட்டும், நீ அப்படியே போய் சுற்றி பார்த்துட்டே இரு, நாங்கள் வந்துடுறோம்.
ஆமா, இது பெரிய தாஜ்மஹாலு, சுத்தி பார்க்க போறாங்களாம். கடலை போட போறோன்னு சொல்லிட்டு போங்கடா.
ஆமாம், நாங்கள் ஏன் போனோம், நீ போட.
நல்லா வருவியடா.
ஆ
அப்புறம் சார், ரொம்ப குஷியா இருக்கீங்க போல இருக்கு.
ஆ, அப்படிலாம் ஒன்றும் இல்லையே, நான் நார்மலாக தான் இருக்கேன்.
ம், முகத்துல ஒரு தேஜஸ் தெரியுதே, அதான் கேட்டேன்.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை. அப்பாவுக்கு ஒரு பெரிய லெட்டர் எழுதி வச்சிருக்கேன்.
என்ன லெட்டர்?
அதான் நான் ஊருக்கு போகிறத பற்றி, இந்த கல்யாணத்தை பற்றி டீட்டெயிலாக எழுதி வச்சிருக்கேன். படிச்சார்னா என்ன ஆக போகுதுன்னு தெரியல. கண்டிப்பாக எங்கள் அப்பா வேட்டியை மடித்து கட்டிட்டு சாமி ஆட போகிறாரு. ஏய், என்னாச்சு?
ம் ம் ஒன்றும் இல்லை, சொல்லு.
நினச்சி பார்த்தியா? எங்கள் வீட்டில் என்ன மாதிரி ரியாக்ஷன் வரும்னு ஓரளவுக்கு கெஸ் பண்ண முடியுது. உங்கள் வீட்டில் என்ன ரியாக்ஷன் இருக்கும்?
ம் எங்க வீட்டில் காதலுக்கு மரியாதை தான்.
என்னது?
ம் காதலுக்கு மரியாதை படம் பார்த்தல, அதுல வர மாதிரியே ரியாக்ஷன் தான் சொன்னேன்.
ம் ம் நானும் பார்க்குறேன் உன் மனசுக்கு பிடிச்ச அந்த மணாளன் யாருன்னு. Waiting waiting.
எதுக்கு?
இல்லை, எல்லாம் ஒரு ஆர்வம் தான்.
அந்த மணால் என்னை பார்த்ததுக்கு அப்புறம் நானே உன்னை ஃபோன் பண்ணி கூப்பிடுறேன்.
ஆ ஆ
வழக்கமா கோயிலுக்கு நீ அடிக்கடி வருவியா?
உன்னை பார்க்கறதுக்கு நான் மட்டும்தான்.
ம்
இல்லை, யாரையாவது பார்க்கறதுன்னா இங்கே வருவேன். இல்லைன்னா நமக்கு கோயிலுக்குள்ள ரொம்ப தூரம்.
அப்போ அந்த டீச்சர் சீட்ல ஊசி வச்சு மாட்டக்கூடாதுன்னு கோயிலுக்கு வந்ததெல்லாம்
அதுவா? சரி, அதுன்னு மறக்கலையே நீ?
மறக்கக்கூடிய காரியமா அது? சொல்லு. அப்போ கடவுள் நம்பிக்கை பலமா இருந்துச்சுல?
நம்பிக்கை இருந்ததான்லாம் தெரியல, ஆனால் பயம்தான் நிறைய இருந்துச்சு.
ம் பயம்தான் இல்ல நம்பிக்கைக்கும் அடிப்படை இல்ல.
அதுவும் கரெக்டு தான். இப்போ நம்மளே எடுத்துக்கோ, ஏன் இந்த கல்யாணம் நடந்துருமோங்கிற பயத்தில் தானே நம்ம ரெண்டு பேரும் ஒருத்தர் மேலே ஒருத்தர்,
ஒருத்தர் மேல ஒருத்தர்.
இல்லை ஒருத்தர் மேலே ஒருத்தர் ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் வந்திருக்குன்னு சொல்ல வந்தேன். அந்த ஒரு இது இருக்குல்ல அது. ஆனால் உன் கூட பேசுறது ஏதோ கோர்ட்டில் குற்றவாளி கூண்டில் ஏறி பேசுகிற மாதிரி இருக்கு. ஏன் அப்படி? எத்தனை குறுக்கு விசாரணை? கொஞ்சம் கேப் விடுங்க வக்கீல் மேடம். டேய், உன்னை அங்கேயே நில்றேன் தானே சொன்னேன்.
ஏலே, அங்க தனியா நின்றுட்டு இருக்கிறதுக்கு போர் அடிக்குதுடா. ஏன் நீ வேணா கொஞ்ச நேரம் போய் நின்று பாரு.
ம்
ஏமா, வீரபாண்டி பொண்ணு தானே நீ?
ஆமா பாட்டி.
கல்யாணம் நிச்சயம் ஆன பொண்ணு, நீ இங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்க? ஆமா, இது யாரு?
பாட்டி, நிச்சயம் பண்ணியிருக்க மாப்பிள்ளையே இவருதான்.
ஆதிமூல பையன் நீதானா?
ஆமா பாட்டி.
ஆ, நல்லது. கல்யாணத்துக்கு இன்னும் கொஞ்ச நாள் தானே இருக்கு,
ம்
அதுக்குள்ள இங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? கல்யாணம் முடியற வரைக்கும் ரெண்டு பேரும் வெளியில பார்த்து பேசிக்க கூடாதுன்னு உங்க வீட்ல சொல்லலையா?
அது வந்து பாட்டி அந்த இது இது
என்னப்பா வந்து போயின்னு? நிச்சயமான பொண்ணும் பையனும் வெளியில சுத்திக்கிட்டு இருந்தா ஊர்ல உள்ளவங்க என்ன சொல்லுவாங்க?
உங்க அப்பா அம்மாவுக்கு தானே கெட்ட பேர் வரும்.
பாட்டி, நாங்க இங்க சும்மா வரல.
பின்ன?
அவரோட ஜாதகத்துல நேரம் கொஞ்சம் சரியில்லை.
எது?
எல்லாம் தப்பு தப்பா நடக்கும்னு போட்டிருக்கு. அதான் அவருக்கு எதுவும் நடக்க கூடாதுன்னு சாமி கிட்ட வேண்டிக்கிட்டு ஆ மண் சோறு சாப்பிடலான்னு வந்திருக்கேன் பாட்டி.
அட கடவுளே,
ம், மன்சூரா?
அடி ராசாத்தி, அப்படியாம்மா?
ம்.
பண்ணுமா பண்ணுமா, மகர ஆசியா பண்ணு. அந்த காலத்துல நாங்க பண்ணுவோம் இதெல்லாம். மண் சோறு சாப்பிடுறது, காவடி எடுக்கிறது, அங்க பிரதட்சணம் பண்றது, இது எல்லாத்தையும் எதுக்கு பண்ணுவோம் தெரியுமா? புருஷன் நல்லா இருக்கணும்னு தான். இந்த காலத்துல எவ பண்ணுவான்னு நினைச்ச? கல்யாணத்துக்கு முன்னாடியே அவருக்கு எதுவும் வந்துடக்கூடாதுன்னு மண்சோறு சாப்பிட நினைக்கிற பாரு. ரொம்ப சந்தோஷம்மா, நீ மகர ஆசையா இருப்ப. எப்பா, உங்க அப்பா உனக்கு நல்ல பொண்ணாதான்ப்பா பாத்து வச்சிருக்காரு. நீ ரொம்ப கொடுத்து வச்சவன். வரட்டுமா? வரேன்பா.
ஆ சரிங்க பாட்டி.
வரேன் தம்பி.
ஆ வாங்க வாங்க.
ஏய், என்ன தோஷம் மன்சூர் நடிச்சு விடுற?
இல்லைன்னா ஊருக்குள்ள போய் நம்ம ரெண்டு பேரும் சுத்திட்டு இருக்கோம், அது இதுன்னு கிளப்பி விட்டுரும். வாட்ஸ்அப்பை விட ஆபத்தானது இந்த பாட்டி.
ம்
அதுக்குன்னு நீங்க பாட்டுக்கும் மண்சோறு சாப்பிட போறேன்னு சொல்லுவீங்களா?
எனக்கு சட்டுன்னு வேற எதுவும் தோணல அரசப்பா.
ஏங்க இதெல்லாம் தெய்வ சமாச்சாரங்க. விளையாட்டு கூட இப்படிலாம் பொய் சொல்லப்படாதுங்க.
அட விடுங்க, ஏதோ தோணுச்சு சொல்லிட்டேன். அவங்க கிட்ட இருந்து தப்பிக்கிறதுக்காக போய் சொன்னேன்.
தெய்வ குத்தம் ஆச்சுன்னு வைங்க, ஒன்றும் பண்ண முடியாதுங்க.
அதெல்லாம் ஆகாதுங்க, வாங்க.
டேய் வாடா, சும்மா பேசிட்டு.